ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா. மூன்று எண்கள் விகிதம் என்ன இருக்கு? நாலு is to அஞ்சு is to ஆறு. அதனுடைய சராசரி எனக்கு எவ்வளோ? இருபத்தி ஐந்து எனில் மிகப்பெரிய எண் எனக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. இப்போ நாலு is to அஞ்சு is to ஆறு. ஓகே, இப்போ சராசரியை பொறுத்தளவுக்கு ஒரே மாதிரியான இடைவெளியில நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு நடுவில் வரக்கூடியதான் எனக்கு சராசரி. ஓகேங்களா? பாருங்க, நாலுல இருந்து ஒன்றை கூட்டினா அஞ்சு, அஞ்சுல இருந்து ஒன்றை கூட்டினா ஆறு. அப்படின்னா அது ஒவ்வொன்றா தான் கூடுது. ஒவ்வொன்றா கூடலாம், ரெண்டு ரெண்டா கூடலாம், மூணு மூணா கூடலாம். எப்படி கூடினாலும் அதாவது சமமா கூடணும். இங்கே ஒன்று கூடலாம், இங்கே தான் ஒன்று கூடணும். இங்கே ரெண்டு கூடுச்சுன்னா இங்கே ரெண்டு தான் கூடணும். இங்கே மூணுனா இங்கே மூணு தான். ஸோ அப்படி வந்துருச்சு அப்படின்னா சராசரி எப்படி கண்டுபிடிக்கணும்னா சென்ட்ரா உள்ளதா எனக்கு சராசரி. ஏன்னா கண்டு இங்கேயும் ஒன்று தான் கூடுது, இங்கேயும் ஒன்று தான் கூடுது. அப்போ கண்டினியூஸ் நம்பர்ல அப்போ எது நடுவில் நம்பர் வரும்? அஞ்சு. அப்போ இதோட மதிப்பு எனக்கு எவ்வளோ? இருபத்தஞ்சு. அதாவது அஞ்சு பங்கு தான் எனக்கு இருபத்தஞ்சு. அஞ்சு பங்கு இருபத்தஞ்சு, ஒரு பங்கு எனக்கு எவ்வளோ வரும்? அஞ்சு வரும். கரெக்டு தானே? என்ன கொஸ்டின் கேட்டாங்க? மிகப்பெரிய எண்ணு தான் கேட்குறாங்க. அப்போ மிகப்பெரிய எண்ணுக்கு என்னது? ஆறு. அப்போ என்ன பண்ணணும்? ஆறோட அஞ்சை பெருக்கணும். அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? முப்பது. சிம்பிளா ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ மிக சிறிய எண்ணுக்கு எவ்வளோ வரும்? இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும்? இருபது. ஓகேங்களா? அவ்வளோதான். சரிங்களா? அப்போ கண்டினியூஸ் நம்பர்ல சென்ட்ரா உள்ளதான் எனக்கு சராசரி. அப்போ அஞ்சு பங்கு தான் எனக்கு இருபத்தஞ்சு. அப்போ ஆறு பங்கு எனக்கு எவ்வளோ வரும்? முப்பது. முடிஞ்சு.